அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளில் இந்த இந்திய இழுவமடி படகு சட்டவிரோதமாக அத்துமீறி வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுறதும் ஒரு முக்கியமான பிரச்சனை. வடமாகாண தமிழ் கடத்தொழிலாளர்களுடைய பிரதான வாழ்வாதாரம் வளங்கள் அளிக்கப்படுகின்ற நிலைமையில் இருக்கைக்குள்ள கட்டாயம் அதை முன்னெடுக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய கோரிக்கை. இது தொடர்பாக நான் ஜனாதிபதி அனுரா திசநாயக்கா அவர்களுக்கும் இன்னொரு கடிதம் ஒன்றும் அனுப்பியிருக்கிறேன். அது ஒரு அரசியல் ரீதியான ஒரு கோஷமும் அரசியல் ரீதியான தீர்மானங்களும் தான். ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது என்ற சட்ட ரீதியாக செய்யப்பட்டது. நான் நீண்ட காலமாக சொல்லி கொண்டு வாரேன். அன்றைக்கு எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட பிழை, அதாவது கச்சதீவு ஒப்பந்தம் செய்கின்ற பொழுது அதை விட பல மடங்கு பெரிய வளங்களை கொண்ட, கிட்டத்தட்ட 80 வீதத்துக்கு மேலே வளங்களை கொண்ட நிலப்பரப்பை நாங்கள் இழக்க வேண்டி வந்துட்டு, வெஸ்ட் பேங்க் கொண்ட ஒரு நிலப்பரப்பு அது அந்த காலத்தில் இலங்கை அரசாங்கம் எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட பிழைகள். இருந்தாலும் கச்சதீவை கொடுத்தால் கூட, ஒரு தர்க்கத்துக்கு சொல்றேன், கொடுத்தால் கூட அவர்கள் எங்களுடைய கரையோட்டி வருகின்ற பொழுது கச்சதீவு ஒரு பிரச்சனை அல்ல. மற்ற கச்சதீவு கொடுக்க முடியாது, மற்ற கச்சதீவை கொடுக்கறது கூட பிரச்சனையை தீர்க்கவும் முடியாது. திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று அப்போ எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சர் ஒரு தன்னுடைய சினிமாவில் பாடியிருக்கிறார். அது மாதிரி தமிழ்நாட்டு கடத்தொழிலாளர்கள்லாம் சரியான முடிவுக்கு, நல்ல முடிவுக்கு வர வேண்டும்.